எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
இருள்விரி குழலை விரித்து தூற்றவும் இறுகிய தூக்கிலை நெகிழ்த்து காட்டவும் இருகடை விழியும் முறுக்கி பார்க்கவும் ஐந்தரோடே இலை பிளவதனை நடித்து கேட்கவும் அருமொழி பலவும் இசைத்து சாற்றவும் இடையிடை சிறிது நகைத்து காட்டவும் எங்கள் வீடே வருகென ஒரு சொல்லுரைத்து பூட்டவும் விரிமலரமளி அனைத்து சேர்க்கவும் வரு பொருளளவிலுருக்கி தேற்றவும் நிந்தையாலே வனை மனை புகுதியிலடித்து போக்கவும் ஒரு தலை மறுவு புணர்ச்சி தூர்த்தர்கள் வசைவிட நினது பதத்தை போற்றுவதிந்த நாளோ. குருமணி வயிரமிழித்து கோட்டிய கழைமட உருவு வெளுத்து தோற்றிய குளிரிசை அருவி கொளித்து தூற்றிய மண்டு நீரூர் குழிபடு கலுழி வயிற்றை தூர்த்தெழு திடர் மணலிருகு துருப்தி காப்பொதி குளிர் நிழலருவி கலக்கி பூப்புனை வண்டலாடா முருகவிழ்துணர்களு குத்து காய்த்தினை விளை நடுவித நீலிருப்பை காட்டிய முகிழ் முலை இளைய புறத்தி காட்படு செந்தில் வாழ்வே. முளையிளமதியை எடுத்து சாத்திய சடைமுடி இறைவர் தமக்கு சாத்திர முறையருள் முருக தவத்தை காப்பவர் தம்பீரானே. முளையிளமதியை எடுத்து சாத்திய சடைமுடி இறைவர் தமக்கு சாத்திர முறையருள் முருக தவத்தை காப்பவர் தம்பீரானே. முறையருள் முருக தவத்தை காப்பவர் தம்பீரானே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் முப்பத்தி மூன்றாவது பாடலின் பொருள் இது. கருமையாக இருண்டு விரிந்த கூந்தலை விரித்து ஆற்றவும், இறுகக் கட்டிய ஆடையை தளர்த்தி காட்டவும், இரண்டு விழிக்கலைகளாலேயே செருக்குடன் பார்க்கவும், ஆண் மக்களோடு வெற்றிலையும் வெட்டுப்பாக்கையும் நடிப்புடன் கேட்கவும், மறுமொழிகள் பலவற்றை இணக்கத்துடன் சொல்லியும், இடையிடையில் சற்று புன்னகை செய்து காட்டியும், இது எங்கள் வீடுதான் வருக என்று ஒரு சொல்லைச் சொல்லி வளைத்து மாட்டுவித்து விரிந்த மலர்ப்படுக்கையில் அணைத்து சேர்க்கவும், வந்த பொருளுக்கு தக்கபடி உருக்கம் காட்டி சரசமாடியும், நிந்தையாலேயே வனைமனை பின்னர் நிந்தை மொழி கூறி அலங்கரிக்கப்பட்ட வீட்டில் நுழைந்தால் அடித்து விரட்டவும், ஒருதலை காமத்தினராக தம் இச்சைப்படி புணரும் கொடிய வேசியர்களின் பழிப்பு நீங்க உனது திருவடியை போற்றுவது எந்நாளோ? நிறமுள்ள வைர மணிகளை அடித்து தள்ளி வளைந்த இளமூங்கிலின் உருவம் வெளுத்து தோற்று போகும்படியான மென்மையாகவும் ஒலிக்கின்ற இசையுடைய சிற்றாறு ஒதுங்கி இறைக்க பெருகிய நீர் பாய்கின்ற ஆழம் வருகின்ற காட்டாற்றின் மத்தியில் அடைபட்டு எழுந்த மேட்டு மணலால் இறுகி நிற்கும் திட்டினுள்ள சோலையின் அடர்ந்த குளிர்ந்த நிழலில் அருவியை கலக்கியும் பூப்புணர்ந்தும் மகளிர் விளையாடியும் மனம் வீசும் பூங்கொத்துக்களை விட்டு கதிர்விடும் தினை விளையும் புலத்தின் நடுவில் உள்ள பரணியின் மீது தான் இருத்தலை காட்டிய அரும்பு மார்பகங்களை உடைய இளைய குறப்பெண்ணாகிய வள்ளிக்கு ஆட்பட்ட திருச்செந்தூர் பெருமாளே, முளைகின்ற இள இளம்பிறையை எடுத்து சூடிய சாடாபாரம் தாங்கிய சிவபெருமானுக்கு சாத்திர முறையை ஓதிய முருகனே, தவநிலையை காக்கும் முனிவர்களுடைய பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.